மோசடி மற்றும் ஊழல் வழக்குகள் தொடர்பான விசாரணைகளை நிறுத்தி வைத்த மைத்திரிபால மற்றும் ரணில் விக்ரமசிங்க. பல்வேறு குற்றங்களை செய்ய பாதாள உலக நபர்களை பயன்படுத்தியுள்ள முன்னாள் ஜனாதிபதிகள், பொது பாதுகாப்பு துணை அமைச்சர் தெரிவிப்பு. வெளிநாடுகளுக்கு அரை பயண சீட்டில் சென்றாரா அனுர, பிரதமரால் உருவெடுத்த சர்ச்சை. கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் பிரதான சூத்திரதாரி முடிவிலியாக தொடரும் மர்மம். யாழ் அரியாலையில் மீட்கப்பட்டவை மனித எச்சங்களே, அறிக்கையில் அதிர்ச்சி தகவல். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கம், நீதி அமைச்சரின் முக்கிய அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். கடந்த காலங்களில் முன்னாள் ஜனாதிபதிகள் மைத்திரிபால சிறிசேனவும் ரணில் விக்ரமசிங்கவும் அப்போதைய அரசாங்கத்தின் போது நூற்றுக்கணக்கான மோசடி மற்றும் ஊழல் வழக்குகள் தொடர்பான விசாரணைகளை நிறுத்தி வைத்திருந்தனர். பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்று நாடாளுமன்றத்தில் இந்த விடயத்தை தெரிவித்திருந்தார். அப்போதைய அரசாங்கத்தின் போது ஊழல் எதிர்ப்பு பிரிவின் இயக்குநராக நான் இருந்தபோது 1200 புகார்கள் வந்தன. அவற்றில் 500 புகார்கள் லஞ்ச ஒழிப்பு ஆணையம், FCID மற்றும் CID போன்ற பல்வேறு நிறுவனங்களுக்கு விசாரணைக்காக மாற்றப்பட்டது. இருப்பினும் அப்போதைய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவும் அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவும் சில அரசியல் ஒப்பந்தங்களில் ஈடுபட்ட பிறகு இவற்றில் பலவற்றை நிறுத்தி வைத்தனர். ஆனால் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த புகார்களில் பெரும்பாலானவை மீதான விசாரணைகளை மீண்டும் ஆரம்பித்துள்ளது. நிதி குற்றங்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் மூலம் பல்வேறு நபர்கள் சம்பாதித்த பில்லியன் கணக்கான ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் தற்போதைய அரசாங்கத்தால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் நிதி குற்றங்கள் மூலம் ஈடுபட்ட ரூபாய் 1.05 மில்லியன் மதிப்புள்ள சொத்துக்களும் இன்று வரை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியிருந்தார். முன்னாள் ஜனாதிபதிகள் பல்வேறு குற்றங்களை செய்ய பாதாள உலக நபர்களை பயன்படுத்தியுள்ளனர் என்று பொது பாதுகாப்பு துணை அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றில் உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார். முன்னாள் மறைந்த ஜனாதிபதி JR Jayewardene Gonawala சுனிலை பயன்படுத்தி உச்சநீதிமன்ற நீதிபதியின் வீட்டின் மீது கல்லெறிந்தார். மறைந்த ஜனாதிபதியும் சஜித் பிரேமதாசவின் தந்தையுமான R. Premadasa பத்திரிகையாளர் ரிச்சர்ட் டி சொய்சாவை கடத்தி கொலை செய்ய பாதாள உலக நபர்களை பயன்படுத்தினார். இந்நிலையில் ரிச்சர்ட் சொய்சாவை பற்றிய ராணி திரைப்படம் இன்று திரையிடப்படுகிறது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிடம் இந்த படத்தை ரகசியமாக பார்த்து அவரது தந்தை ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் என்ன செய்தார் என்பதை பார்க்க வேண்டும் என்றார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பாதாள உலக நபர்களான ஜூலம்பிடியே அமரே மற்றும் வம்போட்டாவுடன் தொடர்புடையவர். ஜூலம்பிடியே அமரே ஒரு காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவின் மெய்காப்பாளராக இருந்தார் என்றும் அவர் கூறினார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளிநாட்டு பயணங்களின் போது அரை பயண சீட்டை பெற்றா பயணம் செய்தார் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விமர்சனத்தை முன்வைத்தார். முன்னாள் ஜனாதிபதிகள் வெளிநாட்டு பயணங்களுக்கு செலவிடப்பட்ட பணம் குறித்து பிரதமர் ஹரணி அமரசூரிய சிறப்பு வெளிப்படுத்தல் நேற்று நாடாளுமன்றில் வெளியிட்டார். அதன்போது தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினதும் வெளிநாட்டு பயணம் தொடர்பான செலவு தொகை பிரதமரால் வெளியிடப்பட்டிருந்தது. இதன்படி ஜனாதிபதி அனுர இதுவரை சீனா, இந்தியா, ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய 3 நாடுகளுக்கு விஜயம் செய்துள்ளதுடன் அவரின் செலவு 1.8 மில்லியன் டாலர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் வெளியிடப்பட்ட இந்த தொகையில் 3 நாடுகளுக்கும் எப்படி செல்ல முடியும் என எதிர்க்கட்சிகள் உட்பட பல்வேறு தரப்பினரால் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் 11 பேர் எப்படி அப்படி போக முடியும் என்றும் வெளிநாடுகளுக்கு இவ்வளவு மலிவாக செல்லுகின்றால் முழு எதிர்க்கட்சியும் ஒன்று கூடி அந்த 3 நாடுகளுக்கு செல்ல வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் விமர்சித்துள்ளார். கனிமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய தற்போது தலைமறைவாகியுள்ள ishara sewwandi கடுவெல வெளிவிட்ட பகுதியில் உள்ள கடியொன்றில் சிம் அட்டை ஒன்றை வாங்கியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். புதுக்கடை பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் இலக்கம் 5ஆம் அறையில் சஞ்சீவகுமார சமரரத்ன எனப்படும் கனிமுல்ல சஞ்சீவ கடந்த 19ஆம் தேதி சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். மேலும் கெசல் பத்ர பத்மேவின் தந்தையின் கொலைக்கு பழிவாங்கும் நோக்கில் கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டதாக காவல்துறை விசாரணையில் தெரியவந்துள்ளது. கொலையை செய்த துப்பாக்கிதாரி அதே நாளில் புத்தளம் பாலாவி பகுதியில் வைத்து தப்பி செல்லும் போது கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் சஞ்சீவவின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய ishara sewwandi கடுவெல வெளிவிட்ட பகுதியில் உள்ள கடையொன்றில் சிம் அட்டை ஒன்றை வாங்கியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கி சூடு நடைபெறுவதற்கு முதல் நாள், அதாவது 18ஆம் திகதி துப்பாக்கிதாரி என சந்தேகிக்கப்படும் நபரும் இதற்கு திட்டங்களை வகுத்ததாக தெரிவிக்கப்படும் இஷார செவ்வந்தியும் வெளிவிட்ட பகுதியிலுள்ள ஒரு விடுதியில் தங்கியிருந்தனர். இதன்போது குறித்த பகுதியிலுள்ள கடையொன்றில் சிம் அட்டை கொள்வனவில் ishara sewwandi ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த குற்ற செயலை மேற்கொள்வதற்காக தொடர்பாடல் நடவடிக்கையை முன்னெடுக்க அவர் இந்த சிம் அட்டையை பயன்படுத்தி இருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். யாழ்ப்பாணம் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மீட்கப்பட்ட 2 மாதிரிகளை விட ஏனைய அனைத்தும் மனித எச்சங்களின் மாதிரிகளாக உள்ளதாக சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கை மூலம் விஞ்ஞான ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மீட்கப்பட்ட எச்சங்கள் தொடர்பான வழக்கு இன்றைய தினம் இரண்டாவது தடவையாக நீதவான் ஆனந்தராஜா முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சட்ட வைத்திய அதிகாரி தமது அறிக்கையை மன்றுக்கு சமர்ப்பித்தார். குறித்த பகுதியில் 40க்கும் மேற்பட்ட எலும்பு மாதிரிகள் பெறப்பட்டதாகவும் அவற்றில் 2 மாதிரிகளை விட ஏனைய அனைத்தும் மனித எச்சங்களின் மாதிரிகளாக உள்ளதாக சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கை மூலம் விஞ்ஞான ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து முதற்கட்ட ஆய்வு செய்ய வேண்டும் என யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையா மன்றின் கவனத்திற்கு கொண்டு வந்தார். அத்துடன் 2 அடி ஆழத்திற்கு கீழேதான் இந்த மனித எச்சங்கள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்ச்சியாக மனித எச்சங்களால் நிறைந்த பகுதியாக உள்ளதா அல்லது தனிப்பட்ட புதைகுழியாக உள்ளதா எனவும் ஆய்வு செய்ய வேண்டும் என தனது அறிக்கையில் குறிப்பிட்டார். அந்த வகையில் மூத்த தொல்லியல் ஆராய்ச்சியாளர் ராஜ் சோமதேவ இதுகுறித்து தனது ஆய்வினை செய்வதற்கு விருப்பத்தை தெரிவித்துள்ளதாகவும் ராஜ் சோமதேவ கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான ஆய்வினையும் மேற்கொள்வதாக கூறினார். இவற்றை கருத்தில் கொண்ட நீதவான் முதற்கட்டமாக ஸ்கேன் மூலம் ஆய்வினை செய்வதாகவும் அந்த வகையில் 4/3/2025 செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு இது தொடர்பான கலந்துரையாடல் மன்றில் இடம்பெறும் எனவும் காலநிலையை கருத்தில் கொண்டு இந்த ஆய்வு மேற்கொள்ளப்படும் என்றும் கூறப்படுகிறது. வெகு விரைவில் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும். தேர்தல் காலத்தில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோம் என அனுர தரப்பு அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் உரையாற்றுகையில் வரவு செலவு திட்டத்தின் மீதான விவாதத்தில் எதிர்க்கட்சியின் பெரும்பாலான உறுப்பினர்கள் விடயதானத்திற்கு பொறுப்பற்ற வகையில் பேசுகின்றார்கள், விமர்சனங்களை மாத்திரம் முன்வைக்கின்றார்கள். இருப்பினும் ஒரு சிலர் பொறுப்புடன் செயற்படுவது வரவேற்கத்தக்கது. தேர்தல் காலத்தில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நாங்கள் மறக்கவில்லை. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்று அன்று குறிப்பிட்டோம். அதேபோல முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பயங்கரவாத தடை சட்டத்திற்கு பதிலாக கொண்டு வந்த பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்திற்கும் நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தோம். பூகோள பயங்கரவாதம் மற்றும் பூகோள நவீன சவால்கள் ஆகியவற்றை எதிர்கொள்ளும் வகையில் பயங்கரவாதத்துடன் தொடர்புடைய சட்டம் விரைவில் இயற்றப்படும். உலகளாவிய ரீதியில் அங்கீகரிக்கப்பட்ட மனித உரிமைகள் கோட்பாடுகளுக்கு அமைவாகவே புதிய சட்டம் இயற்றப்படும். ஆகவே இந்த சட்டம் இயற்றப்பட்டவுடன் நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும். இந்த விடயத்தில் எவரும் அச்சம் கொள்ள வேண்டாம் என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் மேலும் தெரிவித்தார்.